வீட்டில் இருக்கிறவங்க பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்து வைக்கும் போதே நினச்சேன், எங்கேயோ வெளில போக போகிறோம் ஊருக்குன்னு. அதே மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம், என்னடா பெட்டி கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கே அப்படின்னு. நாங்கள் போனது வந்து Yercaud. மலையில் ஏறி போகும்போது இவங்க நல்லா பார்த்துட்டு வந்தாங்க. ஆனால் மலைன்னா அது ஏறும்போது எனக்கு ஒரு மாதிரி பண்ணும். அதனால் எனக்கு ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் இருந்தால் தான் வசதியாக இருக்கும் காரில். இதோ வந்துட்டோம். இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்குது பார்த்தாலே, ஒரே பசுமை. எங்களுக்கு ஊரில் இந்த மாதிரிலாம் வீட்டை விட்டு வெளில போனால் ஏரியில் தான் பார்க்க முடியும். எங்கள் வீட்டுக்குள்ளேருந்தே பார்க்க முடிஞ்சது. நிறைய மரம் இருந்தது, நிறைய பறவைங்க சத்தம் போட்டே இருந்தது. மயில் வந்து அகவுமா, இந்த மயில் கத்துற சத்தம் அகவுற சத்தம் கேட்டுகிட்டே இருந்துச்சு. எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நான் பாட்டுக்கு படி ஏறுவேன், காலையில் குடுகுடுன்னு போவேன். அந்த கதவை திறக்கிறதுக்காக நிற்பேன். இவங்க சரின்னு வந்து நமக்கு திறந்து விடுவாங்க. திறந்து விட்டோடனே இந்த பால்கனியில் போயிட்டு நல்லா வேடிக்கை பார்ப்பேன். மரங்கள்லாம் ஒரே வாசனையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். வெயில் வரும்போதும் இங்கே வந்து எங்கள் மொட்டை மாடி மாதிரி இங்கே படுத்துக்கலாம் அப்படின்னு இருக்கும். அம்மாவுக்கு நிறைய வேலைங்க, ஒரேடியாக அந்த ஃபோட்டோ வீடியோன்னு எடுத்துகிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி நடைப்பயிற்சி போவோமா, இது புது இடம், அதுவும் நல்லாயிருக்கும். போயிட்டு வந்தோடனே திரும்ப கால்லாம் கழுவி விடுவாங்க. திரும்ப கட கட கடன்னு மொட்டை மாடிக்கு போய் மாடிக்கு போய் ஏறி உட்காந்துப்பேன்.
பொறுமையா பொறுமையா.
நல்லா மாடியிலே உட்காந்து நல்லா ஜாலியாக இருந்தேன். ஆனால் நான் முதல்ல சந்தேகப்பட்டது சரிதான், சின்ன பை தானே எடுத்துகிட்டு வராங்கன்னு சொன்னேன்ல. 2 நாள் ராத்திரி தான் அங்கே தங்கினோம், 3வது நாள் கிளம்பிட்டோம். இவ்வளோ அழகான இடத்துலேருந்து இவ்வளோ சீக்கிரம் கிளம்புறோமே, இது ஏதாவது நியாயமாக சொல்லுங்கப்பா. எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.